அடுத்த செய்தியாக பிரபல திரைப்பட இயக்குனர், திரௌபதி பட திரைப்பட இயக்குனர் மோகன் ஜி இடையில அவரை வந்து காவல்துறை வந்து சென்னை திருச்சியிலிருந்து காவல்துறை வந்து அவரை கைது செய்து கொண்டு போயிட்டாங்க. அது குறித்த தகவல் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் முழுக்க மிகப்பெரிய விவாதம் நடந்தது. அடுத்த நாள் வந்து அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். ஏன், எதற்காக அப்படிங்கிறதுமே ஒரு பேசு பொருளானது சார். அதில் ஒரு பேட்டியில் அவர் சொல்லியிருக்காரு, பழனி கோவிலில் வந்து பஞ்சாமிர்தம் அளிக்கப்பட்டது, அதில் வந்து க கருத்தடை மாத்திரைகள் எல்லாம் இருந்து இருந்ததுனால தான் அதை அழிச்சிட்டாங்களோ அப்படின்னு அது ஒரு செவி வழி செய்தியாக எனக்கு கிடைத்ததுன்னு அந்த பேட்டியில் சொல்லியிருப்பார். ரெண்டாவது, அந்த பேட்டியிலுமே அவர் அந்த பழனி கோவில் தான் குறிப்பிட்டு சொல்லியிருக்க மாட்டார். அதை வந்து அந்த ஆங்கர் தான் அது பழனி கோவில் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவர் அதுக்கு எந்த மறுமொழியுமே சொல்லியிருக்க மாட்டார். அதை வைத்து தான் வந்து அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அதன் பின்பு அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ நீதிமன்றம் அந்த முன்ஜாமீன் வழங்குவதற்கு சில நிபந்தனைகளை விதிச்சிருக்காங்க. தமிழ் மற்றும் ஆங்கில பத்திரிகைகளில் அவர் மன்னிப்பு கோரி அதை வந்து விளம்பரமாக கொடுக்கணும். பழனியில் பஞ்சாமிர்தம் செய்யக்கூடிய அந்த இடத்துல, பஞ்சாமிர்தம் செய்யக்கூடிய அந்த இடத்துல ஒரு பத்து நாள் போயிட்டு அவர் வேலை செய்யணும். உண்மையிலேயே அவருக்கு வந்து கோவில்களின் மீது பக்தி அக்கறை இருந்தால் அந்த பழனி கோவிலில் போய் தூய்மை பணியை மேற்கொள்ளணும் இப்படிங்கிற மாதிரியான நிபந்தனைகள் எல்லாம் நீதிமன்றம் விதித்திருக்கிறது. இது எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தியே திருப்பதி லட்டிலிருந்து வந்திருக்கிறது. சரியா? இந்த திருப்பதி லட்டிலே மாட்டு கொழுப்பு கலக்கப்பட்டதா என்பதை பற்றி ஒரு விவாதம் வரும்போது நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகள், நடுநிலைவாதிகள் என்று தன்னை சொல்லக்கூடியவர்கள், அதே போல ஊடகங்கள், திரைத்துறையை சேர்ந்தவர்கள் எல்லாரும் எந்த அளவுக்கு கிண்டல் பண்ணாங்க. ஊடகவியலாளர்கள் எல்லாருமே எல்லா அநேகமாக எல்லா இதுலையுமே ஒருத்தர் வந்து எழுதுறாரு. அப்போ ட்வீட்டெல்லாம் கூட பா படித்து பார்த்தேன். பாருங்க, நீங்கள் மாட்டு கொழுப்பே நாங்கள் உங்கள் மா நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னு சொன்னீங்க, மாட்டு கொழுப்பே நான் கலந்தாச்சு, இனிமேல் நீங்கள் பீஃப் சாப்பிட தயாரோ, எல்லா ஜீயரும் சாப்பிடுவாளோ, இப்படிலாம் எந்த அளவுக்கு ஒரு நக்கல், ஒரு வக்கரத்தனம் இருக்கு பாருங்க. இப்போ எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு சர்ச்சில் வந்து இதே போல் ஜீசஸ் சிலைக்கு கீழ் கால் அடியிலேருந்து தண்ணி சுட்டுனது டுப்பு டுப்புன்னு. உடனே என்ன பண்ணாங்க, இயேசுடைய மகிமையால் வந்து ஒரு அபூர்வமான ஒரு அவருடைய தீர்த்தம் வருகிறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, வரிசையாக வந்து கையில் ஏந்தி ஏந்தி குடிச்சாங்க. ஊர் முழுக்க தகவல் போய் எல்லாம் வந்து கியூவில் நின்று தரிசனம் பண்ணுற மாதிரி திருப்பதி மாதிரி பெரிய கூட்டம் சேர்ந்து போச்சு. எல்லாம் குடிச்சிட்டு குடிச்சிட்டு போனாங்க. அதில் யாரா ஒருத்தருக்காவது கொஞ்சம், எல்லாருமே ஆட்டு மந்தியாக இருக்க மாட்டாங்களே, சில பேர் கொஞ்சம் யோசிப்பாங்க இல்லையா, ஒருத்தர் என்னமோ ஸ்மெல் வர மாதிரி இருக்கு இந்த தண்ணியில் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. சொன்னோன்னே, இயேசுடைய புனிதமான தண்ணீர் நீங்க என்ன இப்படி இப்படி சொல்லி அடிச்சிருக்காங்க. இருந்தாலும் அவர் வந்து திருப்பி திருப்பி சொல்லியிருக்கார். சொன்ன பிறகு இன்னும் ரெண்டு மூணு பேர் ஆமா ஆமா வர மாதிரி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உடனே யோசிச்சு பார்த்து பார்க்கும்போது என்னாச்சுன்னா, அந்த சர்ச்சுடைய ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கக்கூடிய டாய்லெட்டில் லீக் ஆகி அது வந்து இங்கே ஏதோ கனெக்ஷன் ஆகி இது வழியாக வந்திருக்கு.
இது வந்து பேப்பர்லேயே செய்தி வந்தது, நாம நியூஸ்லாம் எடுக்கலை, பேப்பரில் பிரபலமாக வந்தது. ஆனால் எந்த ஹிந்து அமைப்புகளோ இல்லை ஹிந்து தலைவர்களோ மற்ற யாருமோ அல்ல ஹிந்து ஊடகவியலாளர்களோ யாருமோ நெக்கல் பண்ணல. பத்தியா மூத்திரத்தை குடிச்சிட்டு பத்தியா யாரும் கேட்கல. எதுக்கு சொல்லணும்னா எந்த அளவுக்கு வக்கரம் பிடித்தவர்களாக இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல்கள் இருந்து கொண்டிருக்கின்றன, அதுக்காக நான் சொல்ல வரேன். இப்போ மோகன்ஜி அவர்கள் சொல்லிக்கூடிய ஒரு கருத்து, ஏற்கனவே ஸ்ரீலங்காவில் ஒரு கோயில் வளாகத்தில் நடந்த சம்பவம் அது. இந்துக்களுடைய அந்த உணவுக்குடைய உணவுப் பொருளை கருத்தடை மாத்திரைகள் கடப்பது கண்டிருக்க கண்டுபிடிக்கப்பட்டு அது செஞ்சது ஒரு முஸ்லீம், அங்கே இருக்க முஸ்லீம் ஃபெனட்டிக், அது நியூஸாக வந்தது, ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி இருக்கும். ஆகவே இதே போல ஒரு சம்பவம் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறதோ என்கின்ற செவிவழி செய்தி என்று சொல்லியிருக்கிறார். அதே போல இவர் டாக்டர் கிருஷ்ணாமி கூட ஒரு சம்பவம் சொன்னார். பழனி பஞ்சாமிர்தத்திலே மாட்டுக்கொழுப்பு கலக்கப்படவில்லை என்பதை ஸ்டாலின் உறுதி செய்வா செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னார். அறிக்கை விட்டார், பேப்பர் அறிக்கை நான் படித்தேன். உடனே அவர் அரெஸ்ட் பண்ணுவீங்களா? அப்போ மாட்டுக்கொழுப்பு கலந்திருக்குன்னு அவர் சொல்லலையே, இல்லை என்பதை நீங்கள் உத்தரவாதம் கொடுங்க, ஏன்னா அதில் நெய் சேர்க்குறீங்க என்று அவர் சொன்னார். அதே போலதான் இவரும் சொல்லியிருக்கிறார். இவருடைய கருத்தை சொல்லலாமே. இந்த மாதிரி செய்தியா ஒரு செய்தி கேள்விப்பட்டேன், அது பழனியும் கூட அவர் சொல்லலை, பஞ்சாமிர்தத்தில் உடனே அது அழிச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன் என்று சொன்னார். அப்போ உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த அளவுக்கு பதட்டம் ஏன் படணும் அரசாங்கம்? உடனே ஒரு உள்ள அப்படியே ரகசியமாக கொண்டு போய் வச்சு இது பண்ணி இப்போ கோர்ட் வந்து இந்த அளவுக்கு வந்து அவருக்கு பெரிய பனிஷ்மெண்ட், ஏதோ பெரிய ஒரு தப்பு பண்ண மாதிரி, நீ போய் கோயிலில் போய் சர்வீஸ் பண்ணு, பேப்பரில் விளம்பரம் கொடு. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இவர் மோகன் ஜி இல்லையா, மோகன் சி அப்புறம் ஒன்று இருக்கு லாசரஸ்ன்னு, மோகன் சி லாசரஸ், அவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா கோயில்களும் சாத்தானின் கூடாரங்கள் என்று வெளிப்படையாக பொதுக்கூட்டத்திலே பேசினார். அதுக்கு புகார் கொடுக்கப்பட்டது. ஆனால் இதுவரைக்கும் இதே கோர்ட்டு அவரை எந்த இதுவும் சொல்லலை, நீ இது மாதிரி பேசக்கூடாது, நீ வந்து ரெண்டு ப பத்திரிகைகளை விளம்பரம் கொடு, நான் பேசிய தவறு என்று மன்னிப்பு கேளு, டிவியில சொல்லு, இதான் சொன்னதா? அப்ப மோகன் ஜி என்றால் அவருக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், மோகன் சி லாசரஸ் என்றால் ஒன்றும் கிடையாது. அப்ப அந்த லாசரஸுக்கு அவ்வளோ வேல்யூ அந்த நாட்டில் என்று நமக்கு என்ன தோன்றுகிறது அல்லவா? அதனால ஒருதலை பட்சமாக தீர்ப்பு வந்துவிடக்கூடாது என்பதற்காக இதெல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னு மக்கள் நினைக்கக்கூடாது, அதுக்காக சொல்றேன் இதெல்லாம்.
இதே கோர்ட்டு பாருங்க, நம்ம ஆ ராசா இருக்கிறார், டூ ஜி புகழ் ஆ ராசா, வாய்க்கு வந்தபடியெல்லாம் ஹிந்து கடவுள்களை ஹிந்துக்களை நிந்தனை பண்ணார். ஹிந்து பெண்கள் எல்லாம் வந்து கொச்சைப்படுத்தி பேசினார். அப்பதான் கண்டிஷன் போட்டாங்களா? இப்போ துணை முதல்வராயிருக்காரு, விளையாட்டுத்துறை அமைச்சர், ச சனாதனத்தை பத்தி பேசினாரு. ஏதாவது சொன்னாங்களா? ஒரு சின்ன கண்டிஷன், இந்த மாதிரி பேசுங்க தப்புப்பா, ஒரு அறிக்கை விடுங்க சொன்னாங்களா? அப்ப கருப்பர் கூட்டம் எவ்வளோ கேவலமா பேசணும். அப்ப இவங்களாம் என்ன பண்ணாங்க? ஆகவே இந்த அரசு என்பது ஹிந்துக்களுக்கு ஹிந்துக்களுக்கு சார்ந்து பேசக்கூடியவர்களுக்கு மட்டும் வந்து இந்த இந்த அரசோ இல்லை மற்ற நிலைப்பாடுகளோ எல்லாமே இப்படி இருக்கிறது என்பதை மீண்டும் நாம் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். ஹிந்துக்கள் வந்து ஒருங்கிணைந்து தங்களுடைய கருத்துக்களை வலியுறுத்தக்கூடிய ஒரு நேரம் வந்திருக்கிறது. அதனால நிச்சயம் வந்து ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். இந்த திருப்பதி லட்டு என்பதே வந்து ஹிந்து சமுதாயத்தின் மீது உணர்வுகள் மீது தொடுக்கப்பட்ட ஒரு பெரிய போராகத்தான் நான் பார்க்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பல கோயில்களில் குங்குமம் வந்து என்று தருகிறார்கள். அந்த குங்குமத்தை வச்சா புண் வருகிறது என்று சொல்கிறார்கள், பிரசாதமாக தரக்கூடிய குங்குமத்தில். அப்போ இது ஒரு மறைமுகமாக ஒரு போராக நான் பார்க்கிறேன். ஹிந்துக்கள் சம இந்து சமுதாயத்துக்கே தெரியாம மறைமுகமாக ஒரு திணிப்பு, ஒரு போர், அதுல இதெல்லாம் சேர்ந்து வருகிறது. இப்போ நெய் விளக்கு என்ற கோயிலில் கொடுக்குறாங்க. நெய் விளக்கு நெய்யா இருக்கு, நெய்யின் பேர் இருக்கு, அது நெய்யான்னு தெரியல, நெய் கடல்ல இருக்கு. விபூதி அதே போல சாணத்துலேருந்து எடுக்கணும், சாணத்துலேருந்து எடுக்கிறாங்களா தெரியாது. வெண்ணெய் காப்புன்னு ஆஞ்சநேயர் கொண்டு போய் போடுறோம், அது உண்மையிலே வெண்ணையா வேற ஏதாவது வேக்ஸ் கலந்துருக்கா தெரியாது. அப்ப ஹிந்துக்களுடைய பக்தியோடு உணர்வுகளோடு விளையாடக்கூடிய இதெல்லாம் சேர்ந்திருக்காங்க. வணிக அமைப்புகள்லேருந்து ஆரம்பித்து பின்ன பெரிய கிறிஸ்டிய மிஷினரி லாபிஸ் எல்லாம் சேர்ந்து, திராவிட மாடல் எல்லாம் சேர்ந்து இந்துக்களுக்கு எதிராக இப்படி ஒரு பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை அதை எதிர்த்து குரல் கொடுத்த மோகன்ஜிக்கு இப்படிப்பட்ட ஒரு பனிஷ்மெண்ட் வந்திருக்கின்றது வருத்தமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இதுக்கெல்லாம் அவர் வந்து சளைத்தவராக இருக்க போறதில்லை. நிச்சயம் அவர் வந்து ஒரு இந்து சமுதாயத்துக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பார் என்று நம்புகிறேன். அவருக்கு பக்கபலமாக நாமும் அவருக்கு துணை நிற்கணும்.